Hi everyone, welcome to ATK All in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம இந்தியாவில் ஓடக்கூடிய தங்க ஆறு பற்றி தான் பார்க்கலாம். அந்த நதியுடைய பேர் தான் swarnarekha. நாட்டில் பல ஆறுகள் ஓடுகிறது. ஒவ்வொரு ஆறுகளுக்கும் தனி சிறப்பு உண்டு. நாட்டில் 400க்கும் மேற்பட்ட சிறிய மற்றும் பெரிய ஆறுகள் ஓடுகின்றன. ஆனால் தண்ணீருடன் தங்கம் பாயும் நதி நம் நாட்டில் இருப்பது உங்களுக்கு தெரியுமா? உள்ளூர் மக்கள் தினமும் ஆற்று நீரை வடிகட்டி தங்கத்தை பிரித்தெடுத்து விற்று சம்பாதிக்கிறார்களாம். தண்ணீருடன் தங்கம் பாயும் இந்த நதியின் பெயர் swarnarekha நதி. இந்த நதியின் பெயரைப் போலவே அதில் தண்ணீருடன் தங்கமும் கிடைக்கிறது. இந்த நதி ஜார்க்கண்டில் பாய்கிறது. இங்கு வசிக்கும் உள்ளூர் மக்களின் வருமானம் இந்த ஆறுதான். இங்குள்ள மக்கள் தினமும் ஆற்றங்கரைக்கு சென்று தண்ணீரை வடிகட்டி தங்கம் சேகரிக்கின்றனராம். ஜார்க்கண்டின் தாமர் சரண்டா போன்ற பகுதிகளில் பல நூற்றாண்டுகளாக ஆற்றிலிருந்து தங்கத்தை வடிகட்டும் பணியை மக்கள் செய்து வருகின்றனர். swarnarekha நதியின் தோற்றம் ஜார்க்கண்ட் தலைநகர் ராஞ்சியில் இருந்து சுமார் 16 கிலோமீட்டர் ஆகும். இந்த ஆறானது ஜார்க்கண்டில் தொடங்கி மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசாவில் பாய்கிறது. இந்த நதியின் மற்றொரு சிறப்பு என்னவென்றால் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருந்து பாயும் இந்த நதி வேறு எந்த நதியிலும் கலக்காமல் நேரடியாக வங்காள விரிகுடாவில் செல்கிறது. இந்த ஆற்றில் தங்கம் எப்படி வருகிறது என்பதை பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் விஞ்ஞானிகளால் அறிய முடியவில்லை. அதாவது இந்த ஆற்றின் தங்கம் விஞ்ஞானிகளுக்கு இன்னும் மர்மமாகவே உள்ளது. இந்த நதி பாறைகள் வழியாக பாயும் பொழுது அதில் இருக்கும் தங்க துகள்கள் அதில் வருவதாகவும் விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். எனினும் இது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. இது தவிர மற்றொரு நதியிலும் தங்க துகள்கள் காணப்படுகின்றன. இந்த swarnarekha நதியின் கிளை நதியாகும் அது. அந்த நதியின் பெயர் கர்காரி ஆறு. கர்காரி நதியை பற்றி மக்கள் கூறுகையில் swarnarekha நதியிலிருந்து இந்த நதியில் சில தங்கத் துகள்கள் பாய்கின்றன என்கின்றனர். இந்த swarnarekha நதியின் மொத்த நீளம் 474 கிலோமீட்டர் ஆகும். ஆனால் இந்த ஆற்றிலிருந்து தங்கம் எடுக்கும் பணி அவ்வளவு எளிதானதல்ல. இங்கு மக்கள் தங்கம் சேகரிக்க நாள் முழுவதும் உழைக்க வேண்டியுள்ளது. இங்கு ஒரு நபர் ஒரு மாதத்தில் 70 முதல் 80 தங்க துகள்கள் சேகரிக்க முடியும். அப்படி பார்த்தால் நாள் முழுவதும் வேலை செய்த பிறகு பொதுவாக ஒரு நபருக்கு 1 அல்லது 2 தங்க துகள்கள் மட்டுமே கிடைக்கிறது. ஒரு தங்கத்துகள் விற்பனை மூலம் 80 முதல் 100 ரூபாய் வரை வருமானம் கிடைப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். அவ்வாறெனில் ஒரு மாதத்தில் 5 முதல் 8000 ரூபாய் வரை மட்டுமே மக்கள் சம்பாதிக்க முடிகிறது. Thank you.